ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் பார்த்தீங்கன்னா பச்சை நாயகி சமேத பட்டீஸ்வரர் சுவாமி திருக்கோயில் தான். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பகுதியிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இந்த கோயில் நிறைய அதிசயங்களை கொண்டதாக இருக்குது. அதில் முக்கியமாக ஒரு 5 அதிசயம் மட்டும் பார்க்கலாம். இந்த ஊரில் யாராவது இறக்க போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வலது காது மேலே தூக்கிக்கும் அப்படின்ட்டும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இரவா பனை. இந்த கோயில் பின்னாடி இருக்கிற 2 பனை மரங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக, அதாவது ஆயிரக்கணக்கான வருஷமாக அப்படியே இருக்குது அப்படின்றாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா பிறவா புளி. இந்த மரத்தில் இருக்கிற புளியங்கொட்டையை வேற எந்த இடத்துல போட்டாலும் அது முளைக்காது அப்படின்ட்டும். நாலாவது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் மாடுகள் சாணம் போடுது இல்லையா, அதில் வந்து புழு எதுவுமே வராது அப்படின்றாங்க. அஞ்சாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா யாராவது இறந்தவங்களுடைய அந்த சாம்பல், அதில் இருக்கிற எலும்புகள்லாம் இங்கே இந்த ஆற்றுல போடும்போது அந்த எலும்புகள் எல்லாமே வெள்ளை நிற கல்லாக மாறுது அப்படின்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போகருடைய சமாதி இங்கே இருக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த கோயிலினுடைய உட்புறத்தில் பார்த்தீங்கன்னா மேலே பெயிண்டிங்ஸில் நாயன்மார்களுடைய வரலாறு அழகாக தத்ரூபமாக வரைஞ்சிருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருந்தது. நீங்கள் கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து பார்த்துட்டு போங்க. கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கத்துலேயே தான் இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்தாலே முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலினுடைய முழு வரலாறு பார்த்தீங்கன்னா ப்ளே பட்டன் கீழே கிளிக் பண்ணிங்கன்னா வரும். இந்த கோயில் வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா நாட்டு வளையல்னு சொல்லுவாங்க இல்லையா, பார்க்கும்போதே அப்படியே பல பலன்னு இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ஆசையாக இருந்தது. அவங்களே போட்டும் விட்டாங்க. போட்டுக்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஓகே, thank you friends. அடுத்த கோயிலில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கோயில் பற்றின விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you friends.